எல்லாம் வருமா, எல்லாம் வரும். பட் என்னால எதுவுமே தங்காது. அதனால தான் அதை தங்கச்சூடுன்னு சொல்கிறோம். எதுவுமே தங்கி இருக்காது. இப்போ நாமளும் கூட எதையாவது ஒன்று தங்கியே இருந்தாலும் கூட அதை சரி பண்ணணுன்ட்டு முயற்சி பண்ண மாட்டோம். நம்ம அதுக்கு காரணமான சூழ்நிலையை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம் ஒழிய நமக்கு வரக்கூடிய ரியாக்ஷன்ஸை சரி பண்ணணும்னு நினைக்க மாட்டோம். அதை அப்படியே விட்டுருவோம். நீ இருந்தால் இருந்துட்டு போன்னுட்டு விட்டுருவோம். அது தன்னாலே சரியாயிரும். அது அதனால தான் தங்கச்சூடு. மற்றவங்க வந்து நம்மளை சரி பண்ணணும்னு சரி பண்ணி நினைக்க நினைக்க அது ஏதோ ஒரு வகையில் ரினியூவல் ஆயிரும். அது
அப்ப அவங்களுக்கு இப்ப கோவம் வருதுல்ல, காட்டுவீங்களா, கண்ட்ரோல் பண்ணுவீங்களா?
ம் இல்லை, அது சரி.
கோவம் வருது, அதை கண்ட்ரோல் பண்ணணும். அப்ப அதை காட்டிடுவீங்களா?
இல்லை, அதாவது கோபத்தை வந்து நம்ம வந்து எப்படி காட்டணுங்கிற ஒரு நிதானம் வந்துடும்ல. ஏன்னா நமக்கு வந்து அதுக்கு ஆட்பட மாட்டோம். கோபம் வந்தாலும் மைனராக பெரிய அளவில் இங்கே ஒன்றும் நம்ம சூழ்நிலையை அப்படி சந்திக்கல. கோபத்தை ரொம்ப ஆக்ரோஷமாக காட்டணும்னு நம்ம சந்திக்கல. இப்போ நம்ம வந்து உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ என்னுடைய லைஃப்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து கேன்சர் அட்டாக்கு. அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த இதெல்லாமே கொடுத்த கதிர்வீச்சுகளெல்லாம் கொடுத்துட்டு பழையபடி ஒரு பீரியட் முடிஞ்சது. அடுத்தாப்புல ஒரு 15 டேஸோ 1 மந்த்தோ கழிச்சு தான் அடுத்த சிட்டிங்கு வர சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால், வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து அவங்கள இது பண்ணுறத விட பேசாமல் சும்மா ஒரு இங்கே ஒரு நர்ஸை போட்டு எதையோ ஒன்று பண்ணிட்டு கிடக்கிறத விட ஒரு நர்சிங் ஹோமில் சேர்ந்து வேறு ஏதாவது ஒரு கொஞ்சம் சின்ன ஹாஸ்பிட்டலில் ஒரு நர்சிங் ஹோம் இருக்கிற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துட்டு சும்மா ஒரு அவங்களுக்கு கேர் பண்ணுறதுக்காக ஒரு கேர் டேக்கிங் மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தோம். இப்போ அவங்க அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், இந்த லங்ஸில் கொஞ்சம் நீர் கோர்த்துது, அந்த நீரெல்லாம் எடுத்துட்டாங்க. அதில் என்னன்னு சொல்லி சொன்னால், அங்கே வந்து நம்ம கூட இருந்தவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, இந்த இது குரூப்புகள்லாம் நிறையா இருக்காங்க. அதில் டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ இந்த டாக்டர்ஸ் ஒருத்தர் அங்கே வந்திருக்கும் போது பார்த்தான்னு சொன்னால், இவங்களுக்கு நீர் எடுக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னால், அதை ஒரு டைமில் வந்து 1 லிட்டருக்கு மேலே எடுக்கக்கூடாதான். அட் ஏ டைம் வந்து 1 லிட்டர் தான் எடுக்கலாம். அவங்க என்னன்னு சொன்னால், அவங்களே காட்டுறாங்க, அந்த டாக்டர்ஸே கொண்டு காட்டுறாங்கன்னு சொன்னால் ஒரு 3 லிட்டர் 5 லிட்டர் வரைக்கும் இருக்கும். அது இவ்வளோ லிட்டர் எடுத்துட்டோம், நிறைய அடைச்சிக்கிட்டு இருந்தது, இவ்வளோ எடுத்துட்டோம் கொண்டு காட்டுறாங்க. ஆனால் அந்த டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நமக்கு தெரிஞ்ச டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், 1 லிட்டருக்கு மேலே எடுக்கக்கூடாதுங்கிறாங்க. அதே மாதிரி அதிகமாக எடுத்ததில் என்ன ஆச்சுன்னு சொன்னால், இவங்க அப்படியே கோமாவுக்கு போயிட்டாங்க. கோமாவுக்கு போய் அங்கே உள்ள டாக்டர்ஸுக்கே தெரியாமல் இருந்திருக்கு. ஏன்னா இவர் நம்மகிட்ட சொன்னவர் எம்டி படித்தவர். அதனால் இவர் சொல்கிறது அங்கே பார்த்தா உண்மையிலே அவர் சொன்ன மாதிரி தான். அது 1 லிட்டருக்கு மேலே எடுத்தோம்னா அது கோமாவுக்கு போயிட்டு பிறகு கடைசியில் சர்வைவ் ஆகலை. அந்த ஒரு காரணத்தினாலேயே அவங்க இறந்து போயிட்டாங்க. இப்போ உண்மையிலே நமக்கு வந்து அவங்க மேலே தப்பு இருக்குது. இப்போ என்ன முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நம்ம தப்பு பண்ணி கோவப்பட்டு என்ன லாபம்? நான் சரி, அவங்களும் தெரியாமல் ஏதோ அவங்களும் தெரியாமல் செஞ்சுருக்கிறாங்க.
முடியலைன்னு சொன்னால் கன்சல்ட் பண்ணியா செய்யணும். அவங்க எல்லாரும் செய்கிற மாதிரி ஒரு நர்ஸ் வேலையை டாக்டரும் கூட இருந்து பார்த்து என்ன பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அந்த டாக்டருக்கு சரி நீங்கள் உங்களுக்கு என்ன நல்லதுன்னு தெரிஞ்சோ செஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி கை குலுக்கிட்டு நாங்கள் பாடி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம கோபத்தை காட்டுறது எப்படி காட்டுறது இல்லை, கோபம்தான் உண்மையிலே. இப்போ அவங்க மேலே கேஸை கூட போடலாம், இது பண்ணி நான் நஷ்ட ஈடு இந்த மாதிரி நஷ்ட ஈடு கேட்கலாம். இதெல்லாம் நமக்கு தேவையா? அந்த மாதிரி அந்த கோபம் இருக்குது. கோபத்தை என்ன பண்ணுறோம், காட்டலை. அதை சரி எவ்வளோதான் முடிஞ்சது முடிஞ்சு போச்சுன்னுட்டு விட்டுருவோம்.